தமிழ்நாடு அரசு தற்போது வந்து அனைத்து மாணவர்கள் விடுதியும் வந்து சமூக நல விடுதி அப்படின்னு சொல்லி மாத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு மாத்திட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா எங்களுடைய கள்ளர் சமுதாயத்தால உருவாக்கப்பட்ட, எங்களுடைய ரத்தத்தால உருவாக்கப்பட்ட அந்த கள்ளர் பள்ளிகளையும் என்ன பண்றாங்கன்னா அழிச்சு சமூக விடுதி, அது மாதிரி சமூக நல விடுதின்னு சொல்லி மாத்துறாங்க. இது எங்க மக்களுடைய ஒட்டுமொத்த முக்குலத்தோரிடையும் இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, எங்களுக்கு ஒரு வலி ஏற்படுது. ஏன்னா அந்த கள்ளர் பள்ளி என்பது வந்து 1920ல அதை வந்து எப்படின்னா கள்ளர்களுடைய, எங்க மக்கள், எங்க முக்குலத்தோர் உள்ள கள்ளர்களுடைய பணத்திலிருந்து வரி பிரிச்சு கட்டின அந்த பள்ளிக்கூடத்தோட பெயரை அழிப்பதற்கு யாருக்கும் வந்து உரிமை கிடையாது. முதல்வருக்கு இது வந்து தவறான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை யாரோ பக்கத்துல இருந்து வந்து சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள முக்குலத்தோர் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை வந்து உண்டு பண்ணியிருக்கு. அதனால இன்னைக்கு வந்து எங்களுடைய பிஎம்டி கட்சி சார்பாக தமிழகம் முழுவதும் 20 மாவட்டங்கள்ல இன்னைக்கு நாங்க வந்து மனு கொடுக்கிறோம். எங்க கட்சி சார்பாகவே 20 மாவட்டத்துல இன்னைக்கு மனு கொடுக்கிறோம். இது வந்து என்னன்னா எந்த ஒரு அரசுக்கு எதிராகவோ ஆர்ப்பாட்டமோ இல்லாம முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதன்படி நாங்க கொண்டு போயிருக்கோம். அதாவது அடையாளத்தை நாங்க ஏன் அழிக்க கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, அந்த கள்ளர் பள்ளி எப்படி உருவாச்சுன்னு சொல்லி எங்க மக்களுக்கு தெரியணும். இன்னமும் எங்க மக்களிடையே அதாவது பட்டாதாரி ஒரு குடும்பத்துல ஒவ்வொரு குடும்பத்திலையும் பட்டாதாரி ஒருத்தர் உருவாகணும். அது இன்னமும் எங்க சமூகத்துல நிறைய இடத்துல இன்னும் உருவாகல. நாங்க அதுக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். எல்லா பிள்ளைகளும் படிக்கணும், எங்களுக்கு படிப்பை உண்டு பண்ணணும். இந்த மாதிரி விடயங்கள் நடக்கும்போது எங்களுக்கு நாங்க வந்து அதுல பாதிக்கப்படுறோம். ஏன்னா அந்த அந்த இந்த நாட்டோட சுதந்திரத்துக்காண்டி அந்த கள்ளர் மக்கள், எங்களுடைய மக்கள், முக்குலத்தோரான கள்ளர் மக்கள் வந்து ஏகப்பட்டவர் உசுறு கொடுத்திருக்காங்க. அதனுடைய ஒரு சிறு அங்கம் தான் அது அந்த அந்த பள்ளி. அது எங்க அடையாளம். வருங்காலத்துல எங்க பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லிக் கொடுக்கணும்ல, இந்த பள்ளி எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி. அதனால எங்களுடைய அடையாளத்தை அழிக்க வேண்டாம் அப்படிங்கிற அதே மாதிரி சீர்பெருமை வந்து நட எழுதி அதை அப்புறம் அழிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து வந்து அழிக்கும் பொழுது மிகவும் வேதனையா எங்களுக்கு இருக்கு. சாதியை ஒழிக்கும், சாதியை நம்ம அழிக்கும், அது வந்து சாதியை பத்தி பேசக்கூடாதுங்கிறது அது கரெக்ட் தான், அரசாங்கம் எடுத்த முடிவு. ஆனா நேரா அதை வந்து எங்களுடைய நாங்க சொந்த காசுல போட்டு கட்டின பள்ளிக்கூடத்துல இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாக, கள்ளர் மக்கள் சார்பாக இசக்கிராஜா வேணா வந்து இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இன்னைக்கு வந்து நான் வந்து மனு அளிக்கிறோம் எங்களுடைய நிர்வாகிகளோடு.
தமிழக அரசு இதை வந்து செவி சாய்க்கலான்னு அடுத்த கட்டமா எதுவும்?
செவி சாய்க்கல அப்படி, அதாவது எப்படின்னா நாங்க வந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணுங்கிற எண்ணம் சிறு அளவு கூட எங்க மனசுல கிடையாது. அதுதான் உண்மை.
ஏன்னா நாங்க வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்க சமுதாயத்துக்கு யாரெல்லாம் நல்லது பண்ணிருக்காங்கன்னு நாங்க லிஸ்ட் எடுத்து வச்சிருப்போம். அதன் பிரகாரம் முதல்வர் எங்க சமூகத்துக்கு நல்லது பண்ணியிருந்தாருன்னா நாங்க அவருக்கு வாக்களிப்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தற்போது இந்த பள்ளிகள் விஷயத்துல உடனடியா இதை தடுத்து நிறுத்தணும். கள்ளர் பள்ளிகள் வந்து மீது வந்து கை வைக்க கூடாது, அதை அழிக்க கூடாது, சமூக நிலைன்னு மாற்றக்கூடாது. அதை மீறி நாங்க வந்து இப்போ வந்து பொறுமையா மனு கொடுக்குறோம். அதை முதல்வருக்கு சரியான முறையில் கொண்டு போகல அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் போராட்டத்தை இப்ப நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வந்திருப்போம், நிர்வாகிகளா வந்திருக்கிறோம் பார்த்துக்கோங்க. இப்படிதான் உங்களுக்கு இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கும் சங்கரன்கோவிலில் நடைபெறுகிற அந்த கூட்டத்திற்கு நான் இன்னைக்கு தலைமையேற்க போய்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், முதல்வரை வந்து 20 மாவட்டத்திலையும் சந்திச்சு முறையா கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறேன். இந்த அரசு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா உண்மையிலே மிகப்பெரிய அளவில் எங்களுடைய மக்களை ஒண்ணு திரட்டி ஜனநாயக ரீதியா நாங்க வந்து போராட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துருவோம்.